ம் பச்சரிசி Bonda பண்ண போகிறேன். அந்த பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு நல்லா மிக்சியில் மைய அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். நல்லா அரைச்சிக்கலாம். இது மாதிரி பதத்துக்கு அரைச்சிக்கணும். ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஒரு நாலு உருளைக்கிழங்கும் வேக வச்சு இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு அதையும் அதே ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி நசுக்கி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி சாஃப்டாக அரைச்சிக்கணும். அரைச்ச அரிசி மாவும் உருளைக்கிழங்கும் ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கு தேவையான சால்ட்டு, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன், காஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி.